தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு.
மணற்கேணி தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். அதுபோல் மக்களுக்கு கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு பெருகும்.
கண்ணு, காது, கை, காலெல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்கு. ஆனா வாய் மட்டும் ஒன்னே ஒண்ணு இருக்கு சார். ஏன் இப்படி?
ஒரு கண்ணு இல்லைன்னா இன்னொரு கண்ணால பார்க்கலாம். ஒரு காது இல்லைன்னா, வாய் இல்லைன்னா,
சொல்ல முடியாது சார்.
அதனால்தான் நான் சொல்லுகிற சொல்ல காப்பாத்தி தீரணும். சொல்ல காப்பாத்தணும்னா கோழைத்தனம் கூடாது, துணிவு வேணும். துணிவு இருந்தா மட்டும் போதாது, உடல்ல வலிவு வேணும்.